நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
அருப்புக்கோட்டையில் இரவில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரை வாள், பட்டாக்கத்தி போன்ற ஆயுதங்களால் தாக்க முயன்றதாக மூன்று பேரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். நள்ளிரவு இரண்டரை மணி அளவில் சாலையோரமாக பைக்கை நிறுத்திவிட்டு பேசிக் கொண்டிருந்த மூன்று பேரை விசாரிப்பதற்காக காவல் நிலையத்துக்கு போலீசார் அழைத்தபோது அவர்கள் போலீசாரை தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.